இசை எவ்வளவு முக்கியமோ அதே போன்றதே இசை ஒலிக்கும் தொழில்நுட்ப வடிவமும். மேற்கத்திய இசையின் துல்லிய அனுபவத்தை நம் ஊர் இசையில் ஏன் பெற முடியவில்லை என்பது இந்திய இசை ரசிகர்கள் மனதில் ஒரு ஏக்கமாகவே பதிந்திருந்தது. மோனோடோனிலும் சம்பிரதாய ஸ்டீரியோவிலும் ஒலித்த டம்டம் இந்திய திரை இசையை கேட்பதற்கு ஒருவித அலுப்பை அப்போது ஏற்படுத்தியது. அப்போது புதிய ஒலியுடன் வெளியான ரகுமானின் ரோஜா ஆல்பம் அவர்களை திக்குமுக்காட செய்தது. இப்படி ஒரு ஒலிப்பதிவு தரமும் மேன்மையான இசையும் சாத்தியமா என்று வியந்தார்கள். ரோஜா படம் பல்வேறு மொழிகளில் டப் செய்யப்பட்டு எல்லா இடங்களிலும் வெற்றி பெற்றதும் இன்று கிட்டத்தட்ட 18 வருடங்களுக்கு பிறகும் ஆங்கிலத்தில் டப் செய்வதற்கு முக்கியமான ஒரு காரணம் ரகுமானின் இசை. ரகுமானின் கூட பாடுவது புது அனுபவமாக இருக்கும். பாடப்போகும்போது எதுவுமே ரெடியாக இருக்காது. சில அடிப்படை கார்டுகளை கம்போஸ் பண்ணியபடி பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாராம். எதுவுமே புரியாதாம். ஆனால் ஒரு சில நிமிஷங்களில் அந்த மேஜிக்கை நீங்கள் உணரலாம். ஹெட்ஃபோனில் அதை கேட்கும்போது ஏதோ ஒரு புதிய உலகத்துள்ள போகிற மாதிரி பரவசமாக இருக்குமாம். புதுசு புதுசாக நிறைய பாடணுங்கிற மனநிலையை அந்த மியூசிக் உருவாக்கும். பாடகர்கள் இசைக்கலைஞர்கள் எல்லாருக்கும் முழு சுதந்திரம் கொடுப்பார். அதிலிருந்து the best எதுவோ அதை மட்டும் செலக்ட் பண்ணுவார். இந்த டெக்னிக்கை நான் வேற யார்கிட்டையும் பார்த்ததில்லை என்கிறார் பாடகர் ஸ்ரீனிவாஸ். ரோஜாவுக்கு அடுத்து பல தயாரிப்பாளர்கள் ரகுமானை புக் செய்ய அவர் வீட்டில் கியூவில் நின்றார்கள். இந்த அனுபவம் ரகுமானுக்கே புதிதாக இருந்தது. சினிமாவில் கவர்ச்சியும் வீச்சும் அவரை ஆச்சரியப்படுத்தின. சினிமா இசை ஜிங்கிள்ஸ் இசையை காட்டிலும் கோடிக்கணக்கான மக்களை சென்றடையும் என்கிற உண்மை அவருக்கு புரிந்தது. நீ சினிமா இசைக்கு வா, அங்கே நிறைய சாதிப்பாய் என்று ஆசான் நௌஷாத் சொன்னதும் காதில் ஒலித்தது. முதல் படத்திலேயே எனக்கான ஒரு சவுண்ட் பேட்டர்ன் உருவாக்க முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கடவுளின் கருணை, அப்புறம் மணி சாரின் வழிகாட்டுதல் தான் இதோ இந்த மியூசிக் ரகுமானோடதுன்னு ரசிகர்கள் நினைக்கிற அளவுக்கு என் இசையை அறிமுகப்படுத்தின நினைக்கிறேன் என்கிறார் ரகுமான். ரோஜா பட இசையின் மிகப்பெரிய வெற்றி மணிரத்னத்தையும் ரொம்பவே மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது. ரகுமானை என் படத்துக்கு புக் செஞ்சப்போ தனிப்பட்ட முறையில் ரகுமானை தூக்கிவிடணும்னு எல்லாம் தோணலை. அப்போ என் படத்துக்கான இசை பற்றி மட்டுமே என் யோசனை எல்லாம் இருந்தது. அவர் கொடுத்திருந்த சாம்பிள் மியூசிக் பிரமாதமாக இருந்தது. அவர் பிற்காலத்தில் எப்படி வளர்ச்சி அடைவார்னு எல்லாம் அப்போ நான் யோசிக்கல. ரோஜா படத்துக்கு அவர் தான் பெஸ்ட் மியூசிக் டைரக்டர் மட்டும் தோணுச்சு. நான் அவர்கிட்ட கவனித்த ஒரே விஷயம் சினிமா இசையோட சம்பிரதாயங்களை அவர் உடைக்க நினைச்சு புதுமை மனப்பான்மை. அப்படிப்பட்ட ஒருத்தரை தான் நானும் தேடிட்டு இருந்தேன். இசைக்கு உலக தொழில்நுட்ப தரத்துக்கும் ஒரு பாலமாக அவர் தான் அமைஞ்சிருக்காருன்னு சொல்லியிருக்கார் மணிரத்னம். ரோஜாவுக்கு அடுத்து பல படங்கள் ரகுமானை தேடி வந்தன. ஆனாலும் அவற்றை அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. காலை 8:30 மணிக்கு ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு போய் மதியத்துக்குள் ஒரு பல்லவியாவது பதிவு செய்துவிட வேண்டும் என்கிற சம்பிரதாயம் எல்லாம் அவருக்கு சரிவரவில்லை. ஒரு புதுவிதமான இசை ஒளிப்பதிவு முறையை அவர் கொண்டு வர விரும்பினார். மேற்கத்திய இசை உலகில் அப்போது பிரபலமடைந்து வந்த இசையமைப்பாளர்கள் தங்கள் ஸ்டைலுக்கு தகுந்த தனித்தனி ரெக்கார்டிங் ஸ்டுடியோக்கள் வைத்திருந்தது போல தனக்கு பிடித்தமான ஒரு பிரத்யேக ஒளிப்பதிவு கூடத்தை தான் தன் வீட்டிலேயே தனக்காக அமைத்திருந்த ரகுமான் அங்கேயே தன் திரை இசையை ஒளிப்பதிவு செய்ய ஆரம்பித்தார். அங்கே இசைக்க வந்த இசைக்கலைஞர்களுக்கும் பாட வந்த பாடகர்களுக்கும் ரகுமானின் புதிய பாணி அணுகுமுறை இனிய அதிர்ச்சியாக இருந்தது. ரகுமானின் எளிய ஆளுமை ஆச்சரியமாக இருந்தது. அவர் எல்லோருக்கும் தந்த சுதந்திரமும் கம்போசிங்கிலும் ரெக்கார்டிங்கிலும் செய்த புதுமைகளும் அப்போது இசை புரட்சிதான். அதிலும் ராத்திரி 3 மணிக்கெல்லாம் பாட நேர்ந்த அனுபவங்கள் பாடகர்களை மிரளவே வைத்தன.
அதில் ஒருவர் புதிய பாடகியான ஹரிணி. நான் முதல் பாடலை இவர் இசையில் பாடிய போது நான் ஸ்கூல் பொண்ணு. ஆனாலும் அவர் என்னை ரொம்ப மரியாதையாக ட்ரீட் பண்ணினார். உன் இஷ்டத்துக்கு பாடுன்னு சொன்னார். நடுராத்திரியில் அவர் இசையில் நான் பாடினது மறக்க முடியாத ஒரு அனுபவம். வேறு எந்த மியூசிக் டைரக்டரும் பாடினாலும் ஒரு படபடப்பு இருக்கும். ஆனால் ரகுமான் சார் முன்னால் அந்த தயக்கம் இல்லவே இல்லை. I really enjoyed my music then என்கிறார் ஹரிணி. ரோஜாவின் மூலம் இளைஞர்களின் இசை ரசனை தாக்கி வெற்றி கொடி நாட்டிய ரகுமான் அடுத்து வைத்த கூட்டணி அதே இளமை கூட்டத்தை தன் வசப்படுத்தி வைத்திருந்த இயக்குனர் சங்கரிடம். அடுத்து வரப்போகிற விஷயங்களை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரகுமானின் வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.